அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த நன்மையை கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் இந்த Ramalan உடைய புனிதமான மாதத்தில் அவங்களும் அந்த அமலை செய்தாங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு கொடுப்பான். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நேர் வழியை வச்சிருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் இந்த Ramalan உடைய மாதத்தில் உங்களுக்காகவும் சேர்த்து துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களோ, அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனிதமான Ramalan மாதத்தில் நம்ம ஒவ்வொருவரும் இருக்கிறோம். இன்று இரவு புனித Ramalan பிறை 17 அல்லாஹ்வுடைய கிருபையால் Islam த்தில் முதல் போர் நடந்த நாளும் கூட இன்னைக்கு புனிதமான Ramalan பிறை 17 இன்று மஹரீபிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இன்று மஹரீபு பிறை 17 இன்று மஹரீபிலிருந்து நாம் செய்ய வேண்டிய முக்கியமாக அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த இலகுவான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். ரெண்டே அமல் தான். இந்த ரெண்டாவது அமல் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தது. அதனால் இன்ஷல்லா கண்டிப்பாக இந்த ஒரு நாளை நம்ம வீணாக்காமல் இன்ஷல்லா அனைவருமே இந்த அமலை செய்து விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு நமக்கு தௌஃபீக் செய்யணும். 313 சஹாபாக்கள் கலந்து இந்த போரில் Islam த்தில் வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்காங்க. இந்த Ramalan பிறை 17 முக்கியமாக நம்ம செய்யணும். ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தது தான் இன்ஷா அல்லாஹ். சின்ன அமல் தான், ஆனால் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாளில் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமலும் கூட இன்ஷா அல்லாஹ். அந்த சிறந்த அமலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டே அமல் தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த Ramalan பிறை 17 இந்த அமலை செய்யும்போது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் செழிப்பை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். நினைத்து கூட பார்க்காத இடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உதவியை கொடுப்பான். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான உதவியை அவனிட புறத்திலிருந்து அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். அனைவருடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. இரண்டே அமல் தான், ரெண்டே அமல் தான் இருக்குது. இதில் ரெண்டாவது அமல் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்ததாகவும் முக்கியமானதாகவும் இருக்குது. பத்ரு சஹாபாக்களுக்கு முழுமையாக வெற்றி கிடைக்க காரணமாக இருந்த ஒரு முக்கியமான அமல் இந்த இரண்டாவது அமல். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த இரண்டு அமலையுமே இன்று மஹரீபில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் நீங்கள் செய்துக்கோங்க. மஹரீபில் ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அந்த பிறை 17 ஃபுல்லாகவே இன்று மஹரீபிலிருந்து நாளை மஹரீப் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் பிறை பார்த்த பிறை 17 நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உடனே அமலை செய்ய நீங்கள் முயற்சி செய்யணும். நமக்கு தான் டைம் இருக்கேன்னு சொல்லிட்டு நேரத்தை கடத்தி நம்ம செய்யக்கூடாது. நேரம் இருக்கும்போது டக்குன்னு ஆரம்ப நேரத்தில் நம்ம செய்து விடுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ரெண்டாவது அமல் ரொம்ப முக்கியமாக பத்ரு சஹாபாக்களுக்கு முழுமையாக வெற்றி கிடைக்க காரணமாக இருந்த அமல் அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். நம்ம இதை ஓதும்போது அல்லாஹ் நமக்கு ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான், வெற்றியை முழுமையாக கொடுப்பான். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹுடைய உதவி நமக்கு வந்து கொண்டே இருக்கும். கடுமையான கவலையில துக்கத்தில் இருக்கிறவங்க இதை ஓதும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கவலை கஷ்டத்தை எல்லாம் நீக்கி மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் கொடுக்கிறான். கடுமையான நோயிலிருந்து இதை ஓதி வரும்போது அல்லாஹ் பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறான். தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா, அல்லாஹ்விடத்துல இதன் மூலமாக என்னுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து கொடு ரஹ்மானே என்று மன நம்பிக்கையோடு ஓர்மையோடு ஈமான்ல உறுதியோடு நீங்க ஓதி வரும்போது அல்லாஹ் கடன் பிரச்சனையை நீக்கி வழிகாட்டுகிறான். ஒவ்வொரு பெற்றோருடைய ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் தன்னுடைய பிள்ளைகளின் திருமணம் நல்ல முறையில் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் அந்த திருமண தடையை நீக்கி வெற்றியை கொடுக்கிறான், காரியத்தை லேசாக்கி கொடுக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் இன்று இந்த நாளை தவற விடாதுங்க. முதலாவது அமல் ஒரு யாசின் ஓதுங்க. யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் என்று தொடங்கக்கூடிய யாசின் சூறாவை, அதுவும் குர்ஆனுடைய இதயமாக இருக்கக்கூடிய சூரா யாசினை ஒரு தடவை தான் ஓதுறோம். இது எல்லாராலையுமே ஈஸியாக செய்துவிட முடியும். முதல் அமல் சூரா யாசினை ஒரு தடவை ஓதுங்க. பத்ரு சஹாபாக்களுடைய பெயரால் அல்லாஹ்வின் உன்னுடைய அருளால் இன்ஷல்லா ஓதுகிறேன் அப்படின்ற நியத்தோடு இன்ஷல்லா ஒரு யாசினை ஓதுங்க. பத்ரு சஹாபாக்களுடைய பெயரால் அல்லாஹ்வின் உன்னுடைய அருளால் நான் ஓதுறேன் ரஹ்மானே என்று ஒரு யாசின் ஓதுங்க. ஓதிட்டு 313 சஹாபாக்களுடைய பெயரையும் இன்ஷா அல்லாஹ் வாசிங்க. தெரியாதவங்க வீடியோ போட்டாவது இன்ஷால்லா கேளுங்க காதால். நீங்கள் காதால் கேட்டால் கூட அல்லாஹால அந்த நன்மையை கொடுக்குறான். ஏன்னா முதலாவது Islam த்திலே முதலாவதாக அல்லாஹால இந்த 313 சஹாபாக்களை வைத்து தான் அல்லாஹால வெற்றியை கொடுத்துருக்கான். அதனால் அவங்களுடைய பெயரெல்லாம் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். முடிஞ்ச அளவு உங்களை மனப்பாடம் பண்ண சொல்ல, முடிஞ்ச அளவு பார்த்தே இன்ஷால்லா வாசிங்க. அல்லாஹால உங்களுக்கு அந்த நன்மையை கொடுப்பான். வாசிக்க தெரியாதவங்க காதால கேளுங்க, அல்லாஹால அந்த நன்மையும் உங்களுக்கு தான் கொடுப்பான். நீங்கள் கேட்கறதுனாலையும் நன்மையை கொடுப்பான். அதனால் முடிஞ்ச அளவு 313 சஹாபாக்களுடைய பெயரை வாசிங்க. இரண்டாவது அமல் பத்ரு சஹாபாக்களுக்கு, அது முக்கியமாக வெற்றி தந்த ஒரு அமல் தான். அல்லாஹால அவங்களுக்கு உதவியை கொடுத்து வெற்றியை முழுமையாக கொடுத்தான். ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த இரண்டாவது அமல். இந்த அமலின் மூலமாக Ramalan முடிவதற்குள்ளே அல்லாஹால உங்களுடைய தேவையை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யுங்க. முதலாவது அமல், இரண்டாவது அமல்ல முதலாவது அமல் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹமத்திக அஸ்தகீத், யா ஹய்யூ யா கய்யூம் பிரஹமத்திக அஸ்தகீத் 313 தடவை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. பத்ரு சஹாபாக்கள் ஓதுன துவா அல்லாஹால முழுமையாக வெற்றி கொடுத்த ஒரு சிறப்பு மிக்க துவா. யா ஹய்யூ யா கய்யூம் பிரஹமத்திக அஸ்தகீத் 313 முறை ஓதுங்க. இரண்டாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ரொம்ப ரொம்ப சிறந்த துவா. இதெல்லாம் 313 முறை ஓதுங்க. இதனுடைய பொருள் இன்ஷால்லா ஸ்க்ரீனில் எல்லாமே வரும், தமிழ்லே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. மூன்றாவது யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்த ஒன்றாக இந்த ஒரு திக்ரும் இருக்குது. 313 முறை நீங்கள் இதை ஓதணும். கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே அல்லாஹ்வை அழைத்து நம்ம ஓதுறோம். அடுத்து நான்காவது மிக முக்கியமாக இந்த Ramalan உடைய மாதத்தில் ஓத வேண்டிய ஒரு துஆவாகத்தான் இருக்குது. அஸ்தகஃபிருல்லா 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 313 முறை ஓதுங்க. அதற்கு அடுத்து இறுதியாக அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் அலா நபியினா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லி வ சல்லிம் அலா நபியினா முஹம்மத். இதை நீங்கள் 313 முறை நீங்கள் ஓதுங்க. யாரிடத்திலும் பேசாமல் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் கவனத்தோடு அல்லாஹ் நம் முன் நிற்கிறான் இருக்கிறான்ற எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் யாரிடமும் பேசாமல் நீயத்து வைத்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஒரே அமர்வில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. ஏந்தி துவா கேட்குறவங்க கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. சஜிதாவில் துவா செய்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் சஜிதாவில் நீங்கள் படுத்து அல்லாஹ்விடத்தில் அழுது கண்ணீரோடு அல்லாஹ்விடத்தில் முழு நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதி நீங்கள் துவா கேளுங்க இன்ஷால்லா. ஏன்னா சஜிதாவில் கேட்கும்போது அல்லாஹுடைய நெருக்கத்திற்குரியவராகிறோம். என்னுடைய ஹல்ரத் எனக்கு சொல்லி கொடுத்தது தான். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு நீங்கள் இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பத்தில் இருந்தாலும் சரி, சோதனையாக இருந்தாலும் சரி, கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, தேவையுடையவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் நீங்கள் கேளுங்கன்னு என்னுடைய ஹல்ரத் எனக்கு சொல்லி கொடுத்தது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் சஜிதாவில் கேளுங்க, அல்லாஹிற்கு மிக விருப்பமான ஒன்று இன்ஷல்லா. பத்ரு சஹாபாக்களுடைய நினைவு நாளின் பரக்கத்தால் அல்லாஹத்தாலா உங்களுடைய தேவையை நடத்தி கொடுப்பான் இன்ஷல்லா. கண்டிப்பாக நம்பிக்கையோடு ஓதுங்க. ஏன்னா ஒவ்வொரு திக்ரும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குது ஒவ்வொரு திக்ருக்குமே. அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதுங்க. அதில் இறுதியாக நம்ம கேட்குறது சலவாத்தையும் ஓதி நம்ம கேட்கிறோம். நம்முடைய துவா கபூலாகுவதற்கு மெயினாக காரணமாக இருக்கிறதே சலவாத்து தான். அந்த சலவாத்தையும் இந்த திக்ரையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். நம்ம எல்லாராலுமே ஓத முடியும். சஹாபாக்களுடைய பொருட்டால் அவங்களுடைய பரக்கத்தால் தேவையை நிறைவேற்றிக் கொடு ரஹ்மானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் எங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடு ரஹ்மானே என்று இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாவிலையும் இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா முக்கியமாக இது துவா கபூலாகுவதற்கு காரணமாக இருக்குது. கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொருட்டால் என்னுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ்வே என்று நீங்கள் கேட்கணும். இன்று மகரீபிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஓத முடியாதவங்க, மகரீபுக்கு ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகை தொழுதுட்டு ஓதுங்க. அந்த நாள் முழுவதுமே நமக்கு டைம் இருக்குது. இன்று மகரீபிலிருந்து நாளை மகரீப் வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் தஹஜத்தில் ஓத முடிகிறவங்க தஹஜத்தில் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை இன்று செய்கிறது மிக சிறப்பாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். மறக்காமல் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. எனக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹத்தால இந்த Ramalan உடைய மாதத்தில் அவங்களுக்கும் அந்த நன்மையை கொடுப்பான். நீங்களும் ஓதுறீங்க இன்ஷால்லா, அவங்களையும் ஓத வைக்கிறீங்க. அல்லாஹத்தால உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை கொடுப்பான். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுருக்கோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹத்தால இந்த பத்ரு தினத்தில் நாம் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய அடியாராக நம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. நம்ம அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து ஈருலகிலும் வெற்றியை தந்து அருள்வானாக. நம்முடைய மனதில் என்ன நினைத்து அல்லாஹ்விடத்தில் ஓதி கேட்கிறோமோ அந்த நியத்தை அல்லாஹ் அப்படியே கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.